சரி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அர்ஜென்ட் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கோழி அப்பயும் ஓயாமல் கத்திட்டு இருந்துச்சு. சரி என்ன இப்படி சத்தம் போடுது, நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அது வேறு தோண்டு தோண்டு தலை கீழே போட்டுட்டு இருந்துச்சு அந்த தேவாங்கு. கீழே கீழே விழுந்துருச்சோ இல்லை வேறு ஏதாவது வந்துருச்சோன்னு ஒரு பயம் வேறு. சரி போய் பார்ப்போம் அப்படின்னு தேடி பார்த்தேன். ஒரு மரக்கிளையில எங்கேயாவது உச்சியில் உச்சியில் இருந்து இந்த பழம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சா, பழம் ஏதாவது சாப்பிடுதோ என்ன தேடி பார்த்தா ஆளை காணோம். ஒரு இந்த பக்கம் ஏதாவது எட்டி குச்சி வந்துருச்சோ, அதான் கோழி கத்துதோ, கோழி இந்த பக்கம் தான் பார்த்து கத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம்லாம் தேடி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அந்த மாமரத்து உச்சியில் சென்டரில் உக்காந்துருந்துச்சு. நான் சாயந்தரம் காலையிலும் மாமரத்தை நனைச்சி விடுவேன். ஏன்னா மாடு தண்ணி ஊற்றினா கரெக்டாக மாமரத்து மேலே நல்லா விழும் குளிர்ச்சியாக. அந்த பக்கம் தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேனே, அழகி உடம்பு முடியாத போனது வந்து தண்ணி அந்த ஃபுல்லாக அந்த குளிர்ச்சியாக விட்றது செடி மேலெலாம். அந்த இடம் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா கோழிங்களும் அங்கே தான் போய் உட்காந்துக்கும். அதனால அது நடுவில் போய் உட்காந்துக்குச்சு. அங்கே வேப்பம்பழம்லாம் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துக்குச்சு. நல்லா இடம் மாறிட்டே இருக்கும் போல இருக்குது. எங்கேருந்து எப்படி வந்துச்சுன்னு தெரில. பக்கத்துல இருந்து வீடியோ பண்ணுற அளவுக்குலாம் நம்ம டைம் இல்லை, அர்ஜென்ட் ஒர்க்.